அகத்தியர் தேரைச்சித்தர் வழிபட்ட தோரணமலை முருகன் கோவிலில் குரோதி தமிழ் புத்தாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. பூஜைகள் முடிஞ்சதும் தோரணமலையான் விருது விவசாயிகள் கையால் சமூக சேவகர்களுக்கும் பல்துறையில் சிறந்து விளங்கும் வல்லுநர்களுக்கும் வழங்கப்பட்டது.
தன்னானும் தனதான நானினம் தன்னானும் கன்னியரெல்லோரும் வருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி. கன்னியரெல்லோரும் வருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி. ஆடி வருகிற முருகனுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
பூஜைகள் முடிஞ்சதும் சில விவசாயிகள் வந்து இங்கே மேடையில் கௌரவப்படுத்தப்பட்டாங்க.
விவசாயிகளை இப்பொழுது கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சி முதல் முதலாக நடைபெறுகிறது. அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி மாலை மரியாதை செய்யப்படுகிறது.
இந்த விவசாயிகள் நல்லா இருக்கணும், விவசாயம் தழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் மாத கடைசியில் ஒவ்வொரு நாளும் நம்ம குருசாமிகள்லாம் சேர்ந்து மேலேருந்து ஒரு இருபத்தோரு கலச நீர் எடுத்துகிட்டு வந்து நம்ம உச்சமூர்த்தியை இங்கே எடுத்து வச்சு அவங்களுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அதுக்கு பிறகு ஒரு நெல் நாற்று அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய சில நாற்றுகளை வச்சு பூஜை பண்ணுவாங்க. இது வந்து விவசாயம் தழைக்கணும், விவசாயி செழிக்கணும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதில் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த விவசாயிகள் கௌரவிக்கப்பட்டு அந்த காலத்தில் விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த ஏறு, கலப்பை, அந்த கமலன்ற கூனை அந்த மாதிரி பொருட்களை வச்சு நம்ம பூஜை பண்ணுறது சில வருஷங்களாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு. முருகன் அருளாலையும் பக்தர்கள் உதவியோடும் இப்போல்லாம் தமிழ் புத்தாண்டு இன்னும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ச்சியாக இந்த சமூக சிந்தனை உள்ள நல்ல செயல்களை செய்கிறவங்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் அதுபோக பல துறையிலையும் தங்களோட முத்திரை பதிச்சு மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கவங்களையும் கூப்பிட்டு இந்த விவசாயிகள் தான் அன்னைக்கு சிறப்பு விருந்தினர்கள், அவங்க தான் தலைமை விருந்தினர். அவங்க தலைமையில முன்னிலையில இந்த தோரணமலையான் விருது அதுவும் சில வருஷங்களா இங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்போ வந்திருக்கவங்களை பத்தி சுருக்கமா ஐயா திரு முத்தாலங்குறிச்சி காமராஜ் அவங்க சொல்லி இந்த விருதுகள் விவசாயிகள் கையால கொடுக்கப்பட இருக்குது. அதுபோக திரு முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஐயா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர்ல எனக்கு அறிமுகமானாங்க. அப்பதான் தினகரன்ல அத்திமலை தொடர்னு ஒரு தொடர் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு மூணு வாரம் தொடர்ந்து நம்ம தோரணமலையை எழுதி அது பல்லாயிரக்கணக்கான வாசகர்களுக்கு போய் சேர்றதுக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வாசகர் பக்தர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தியாகி அவங்க மூலமா பல தொலைக்காட்சிகளையும் நம்ம தோரணமலை சிறப்புற அது ஒளிபரப்பாச்சு. அதுக்கு பிறகு இன்னும் பக்தர்கள் கூட்டம் ஜாஸ்தியாச்சு. அது போக இந்த தாமிரபரணி சுத்தப்படுத்துறது, பாதுகாப்புன்னு பல அமைப்புகள் பல வழக்குகள் போட்டு அவங்க இன்னைக்கு ஒரு பெரிய தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு கௌரவப்படுத்தி இந்த விருதையும் வழங்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டுல சில வருஷங்களா சக்கரை பொங்கல் போடணும் அப்படிங்கும்போது தோரணமலை முருகன் நம்மளுக்கு அடையாளம் காட்டினவர் நம்ம எக்கால்பட்டி திரு ஆர் ஐ குமரன் ஆசிரியர். அவங்க வந்து ஐம்பத்தொன்னு வைக்கணும் பாரு, நான் இருபத்தொன்னும்பேன். அடுத்த நாள் பார்த்தா ஐம்பத்தோரு பொங்கல் இங்கே வந்துடும், அதுக்குரிய பொருட்களையும் கொண்டாந்து சேர்த்துருவாரு. நமக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் நிப்பாட்டி இந்த சக்கரை பொங்கல் வைக்கும்போது எதுவும் மற்றவங்களுக்கு கொஞ்சம் எதுவும் கஷ்டமா வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பொருட்கள் இருந்து அதை முடிக்கிற வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறார். அவருக்கு இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு சக்கரை பொங்கல் நாயகன் விருது வழங்கி அவரை நம்ம கௌரவிக்கிறதுல எல்லாரும் சந்தோஷப்படுறோம். கொஞ்சம் எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கும்போது கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அடுத்து கடையம் திரு பாலன் அண்ணன் அவர்கள் தயவுசெய்து மேடைக்கு வருமாறு வேண்டுகோள். பாலன் அண்ணன் எனக்கு பெரியம்மா பையன் தான். ஆனால் அதுக்கும் மேலே ஒரு பதினஞ்சு இருபது வருஷங்களா எல்லா பத்திரிகைக்கும் தோரணமலையை எழுதி அனுப்பிச்சு பல பத்திரிகைகளையும் பல தொலைக்காட்சி தொடர்கள், இன்னும் பல பெரியவங்க சுவாமிமார்கள், இன்னும் எவ்வளவோ பேர் வரும்போது அவங்களுக்கு தேவையான கட்டுரைகள் எழுதி அனுப்புறது, வீடியோ எடுத்து அனுப்புறதுன்னு சொல்லிட்டு இந்த தோரணமலை நிறைய தளங்களில் போய் சேர்ந்ததுக்கு அவர் பெரிய காரணமாக இருக்கிற இருந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் தம்பி திரு பொன்னுசாமியை நான் நினச்சி பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல அந்த தைப்பூச விழா ஆரம்பிக்கும் போது அழைப்பு இதெல்லாம் நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அவர் வீட்டில் உட்காந்து டிசைன் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் டிடிபி சென்டருக்கு போக கூட துட்டு இருக்காது. அப்போ பார்த்தா அவ்வளோ இலவசமாக என்னென்ன வேலை செய்யணுமோ எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நிறைய அந்த குடும்பம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு அவங்க செய்யறதை நினச்சி பார்த்து அடுத்த கட்டத்தை நோக்கி தோரணமலை வந்திருக்கு. அவங்க குடும்பமும் இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி உங்கள் சார்பாக இந்த விருதை வழங்குகிறோம்.
நமது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மரம் வளர்ப்பதிலே ஒரு சாதனை புரிந்தவர்கள். இரண்டாயிரம் மேற்பட்ட மரங்களை நடுவது பெரிதல்ல, அந்த நட்ட மரங்களை கிட்டத்தட்ட பராமரித்து அதை வளர்த்து வருகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் திப்படாம்பட்டியிலே இருந்து வந்திருக்கின்ற தளிர் அமைப்பு இன்றைக்கு நமக்கு வந்து இந்த மழை பெய்வதற்கான மரங்கள் நடுவதிலே முன்னணியாக திகழ்கிறது. அந்த அமைப்பினரை பாராட்டி நமது விவசாயிகள் சார்பாக இவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இந்த நினைவு பரிசு, அதாவது இந்த தோரணமலையார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழங்கப்படுகிறது.
அடுத்த விருது, இவர் வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் பிறந்தாலும் அமெரிக்காவில் போய் மிகப்பெரிய பதவி வகித்தவர். மண்புழுக்கு என்றே ஆராய்ச்சி செய்து அந்த மண்புழு வந்து உயிரோடு வாழ்வதை வைத்து மனிதர்களை உயிரோடு வாழ வைக்க வேண்டும் என்று நம்மளுடைய மனோன்மணி யூனிவர்சிட்டியில வந்து உயிர் தொழில்நுட்பத்தில் வந்து இவர் வந்து துறைத் தலைவராக இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் ஆதிச்சநல்லூர் போன்ற தொல்லியல் தலங்களை கண்டுபிடிப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை போற்றி தோரணமலையான் விருது வழங்கப்படுகிறது. இப்போது கூட நமது கடையம் பகுதியில் இருக்கக்கூடிய தொல்லியல் வாழ்விடங்களை கண்டுபிடித்து கடையத்தில் உள்ள நித்திய கல்யாண கோயிலுடைய கல்வெட்டுகளை வாசித்து அவர் மாணவர்களை வைத்து வாசித்து சாதனை புரிந்தவர் டாக்டர் சுதாகர் அவர்களுக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியிலே அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தி விருது வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக உங்களுக்கெல்லாம் தெரியும், தாமிரபரணி ஆற்றில் மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. ஏரல் பகுதி வந்து அப்படியே மூழ்கி விட்டது. கிட்டத்தட்ட சொல்ல போனா மூணு நாலு நாள் தொடர்பே இல்லாம இருந்தது. அந்த ஏரல் பகுதியில் தாசில்தாராக பணியாற்றிய இவர் அங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நிறைய காரியங்களை செய்தோடு மட்டுமல்ல, மூன்று நாலு நாள் அவங்க வீட்டுக்கே போகாம எல்லா பணிகளையும் செய்தார்கள். அவர் இங்கே வருகை தந்திருக்கிறார். இரா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது திருச்செந்தூர் கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளராக பணியாற்றி வருகிறார். அண்ணா அவர்களுக்கு இந்த தோரணமலையான் விருதை வழங்குவதில் கௌரவப்பட்டுக் கொள்கிறோம். நமது விவசாயி சார்பாக பொன்னாடை போற்றி பொன்மாலை சூட்டி இந்த தோரணமலை விருது இப்பொழுது வழங்கப்படுகிறது. பெரும்பாலுமே இப்ப வந்து முகநூல் பார்க்காத ஆட்களே கிடையாது. முகநூல்ல வந்து நிறைய நல்ல விஷயங்களை சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல நமது தன்னூத்து குமரன், தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த தன்னூத்து குமரன் அவர்கள் முகநூல்ல பழமைகளை எல்லாம் இங்க சொல்லிக்கிட்டே வர்றாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அவங்க அப்பா காலத்துல கார வீடு கட்டது எப்படி, தென்காசி மாவட்டத்துல கார வீடெல்லாம் எப்படி கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி மிக அருமையாக அந்த நிகழ்ச்சியெல்லாம் பதிவு செய்த தன்னூத்து குமரன் அவர்களுக்கு நமது தோரணமலையான் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நமது கோயிலுடைய நீண்ட நாளாக ஆலோசகராக இவர் இருந்து வருகிறார். ஆனா இன்னைக்கு தான் முதல் முதல் கோயிலுக்கு வந்திருக்கிறார். நம்மளுடைய அரங்காவலர் நேரில் பார்த்திருக்கிறார். ஆனா முகநூல் மூலமா ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிடுவாங்க. இன்றுதான் இந்த சந்திப்பே நடக்கிறது. ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்துல வசந்த் தொலைக்காட்சியில வந்து நெல்லை மண்பேசு சரித்திரம் சொல்லி ஒரு எழுபத்தஞ்சு வருட தொடர் ஒரு தொடர் பண்ணோம். அதுல வந்து நிறைய விஷயங்கள், நிறைய ஜமீன்தார்கள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்தோம். அந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளராக இருந்தவர் வந்து எங்களுடைய மூத்த பத்திரிகையாளர் பரமசிவன் அவர்கள். ஐயா வந்து இந்தியாவில் உள்ள எல்லா பகுதிக்கும் சென்று நிறைய பழம் பொருள்களை எல்லாம் சேகரித்து தகவல் திரட்டியவர். அண்ணா அவர்களை கௌரவப்படுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். மூத்த பத்திரிகையாளர் பரமசிவம் அவர்களுக்கு தோரணமலையான் விருது வழங்கி கௌரவம் செய்யப்படுகிறது. அவர்களுக்கு பொன்னாடையை போர்த்தி மாலை வழங்கி இந்த விருது வழங்கப்படுகிறது.
இவர் ஒரு ஆசிரியர். ஆனால் அவர் ஆசிரியராக மூலைக்கரைப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றினாலும் சரி, நிறைய நல்ல செயல்கள் செய்வதிலே கெட்டிக்காரர். நிறைய ஏழை ஏழைகளுக்கு உதவுவது, நல்லாசிரியர்களை உருவாக்குவது. குறிப்பா சொல்லப்போனா நம்ம தென்காசி மாவட்டத்திலிருந்து ஒரு தேசிய நல்லாசிரியர் ஒருத்தர் உருவானாங்க. அதற்கு காரணமானவர் ஆவணையப்ப குருக்கள் அவர்களை தோரணமலை வாயிலாக இன்றைக்கு இந்த தோரணமலையார் விருது வழங்கி கௌரவம் செய்யப்படுகிறது. நம்ம விவசாயிகள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இந்த பொன் மாலை அணிவித்து இந்த விருதை வழங்கி கௌரவம் செய்கிறார்கள். இப்பொழுது உங்களுக்கு எல்லாம் தெரியும், அயோத்தி திரைப்படம் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து சமூக நீதியை வந்து சொன்னது. இவருக்கு வந்து இன்னைக்கு நமக்கு தோரணமலை விருது வழங்கி இருந்தோம். ரொம்ப சந்தோஷமா கிளம்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அடுத்த படத்துக்கு இன்னைக்கு அவருக்கு வந்து அட்வான்ஸ் ஆகுது. அதனால என்னைக்குமே தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்தாலோ இல்லை முருகனை பற்றி பேசினாலோ நினைத்தாலோ அவங்க வாழ்க்கையில் வந்து அடுத்த செல்பத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அயோத்தியை வந்து உலகம் பூரா போய் நிறைய அவார்டு வாங்கினாலும் தோரணமலை அவார்டுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கும் போதே அவருக்கு அடுத்த படம் புக்காயிருக்கு. அது பிரபல நடிகரோட புக்காயிருக்கு. ஏன்னா அவரோட அறிவிப்பு வெளியே வரும்போது நம்ம சொல்லக்கூடாது. அவர் சார்பாக அவருடைய நண்பர் நாட்டார்கள் எஸ் கே திருப்பதி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இங்கே பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்து இந்த விருதை வழங்குகிறோம். ஒரு கிராமத்துல மூணு நாள் வெளியவே வர முடியல. கிளாக்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள விஓவாக இருந்து ஊருக்குள்ள போய் பல படகு மூலமாக சென்று அவர்களை மீட்டு கொண்டு வந்தவர் முனைவர் கந்தசுப்பு அவர்கள். அவர்களை இந்த தோரணமலையார் விருது வழங்கி அவர்களுக்கு கௌரவம் செய்கிறோம். அதாவது மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது கூட அந்த படகில் சென்று அவர் கிட்டத்தட்ட அந்த செயலை செய்தவர். அவரை நல்லா கைதட்டு தட்டுங்க. அவருக்கு பொன்னாடை போர்த்தி இந்த கௌரவம் வழங்கப்படுகிறது, இந்த விருது வழங்கப்படுகிறது. தென்காசி மாவட்டம்னால இப்ப கொஞ்ச நாளா எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டு. காரணம் அந்த தென்காசி லைஃப் யூடியூப் சேனல். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, தென்காசியில எங்கெல்லாம் மூலை முடுக்கில் என்னெல்லாம் நன்மைகள் இருக்கிறது, எங்கெல்லாம் நிறைய தொழில் இருக்கிறது, அந்த எல்லா தகவலையும் திரட்டி இன்னைக்கு தென்காசியில மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு மேடைக்கு வழங்கி, ஏன்னா அவங்களுக்கு நிறைய விருதுகள்லாம் கிடைக்கும். ஆனா எங்க தோரணமலைக்கு வந்து அவங்க விருது வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தோரண தோரணமலையார் விருதை அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கிறோம். அதாவது தென்காசி மாவட்டத்துக்கு இப்போ ஒரு பெரிய அடையாளம். ஏன்னா கடந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா விகடனுடைய அட்டை படத்துல இவங்க தான் இருந்தாங்க. ஒரு சின்ன வயதுல விகடனோட அட்டை படத்துல வருது அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதோட மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இந்த வில்லுப்பாட்டு கலை அப்படிங்கிறதே நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்கக்கூடிய வில்லுப்பாட்டு கலை. அந்த கலை வந்து நலித்து வரும் நேரத்திலே இன்றைக்கு சின்ன சிறுமியாக இருந்தாலும் இந்த கலையை உயிரோட்டம் கொடுத்து இன்றைக்கு உலக அளவுக்கு கொண்டு சென்று பேரும் புகழும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா ஊர்லயும் அவங்களுக்கு அவார்டு ரிவார்டு எல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா சொந்த ஊர்ல கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அதனால செல்வி மாதவி அவர்களுக்கு இந்த விருதை வழங்கி கௌரவம் செய்கிறோம்.
கடலில நீராடி குலசனகர் எல்லை விட்டு
மாதேவி அம்மா வந்து இப்ப வந்து இந்த தமிழ் புத்தாண்டை ஒட்டி ஏதாவது ஒரு பாடல் பாடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கிறாங்க. இரண்டு வரி இரண்டு வரி பாடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விருது வாங்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். மற்ற இடங்கள்ல வாங்கியிருந்தாலும் நம்ம சொந்த மண்ணில் தென்காசி மண்ணில் வாங்குறது நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. அதுக்காக தோரணமலை கோயில் நிர்வாகத்துக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன், முருகனுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். தன்னனாதினம் தன்னானும் தனதான நாதினம் தன்னானும் தன்னனாதினம் தன்னானும் தனதான நாதினம் தன்னானும் தன்னானாதினம் தன்னானும் தனதான நாதினம் தன்னானும் தன்னானாதினம் தன்னானும் தனதான நாதினம் தன்னானும். கன்னியரெல்லோரும் வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி. கன்னியரெல்லோரும் வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி. ஆடி வருகிற முருகனுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா. ஆடி வருகிற தோரணமலையம் ஆனந்த கும்மி அடிங்களம்மா. வாராரா ஐயா வாராரா சாமி வடக்கெருந்துமே வாராரா. வாராரா ஐயா வாராரா சாமி வடக்கெருந்துமே வாராரா. இந்த நிலவுக்கும் தன்னன பொட்டுக்கும் இப்ப வருவார முருகையனா. இந்த நிலவுக்கும் தன்னன பொட்டுக்கும் இப்ப வருவார முருகையனா. குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கடி நீங்க கூடி வட்டத்தை போடுங்கடி. குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கடி நீங்க கூடி வட்டத்தை போடுங்கடி. குமாரசாமியா முருகையன குனிந்து கும்மி அடிங்களம்மா. குமாரசாமியா முருகையன குனிந்து கும்மி அடிங்களம்மா. தன்னனாதீனம் தன்னானும் தனதான நாதீனம் தன்னானும் தன்னானாதீனம் தன்னானும் தனதான நாதீனம் தன்னானும். Thank you.
அடுத்தபடியாக இவர் வந்து இன்னைக்கு கீழடி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுது, ஆதிச்சநல்லூர்லாம் உங்களுக்கு தெரியுது. அதுக்கு காரணம் வந்து இவர் தான். மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு மூலமாக இவர் வந்து ஆதிச்சநல்லூரையும் கீழடியும் மீட்டு தந்தவர் டாக்டர் அழகுடி. வழக்கறிஞர்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, டாக்டர் பட்டம் பெற்றவர். இப்ப வந்து தாமிரபரணி ஆற்று சுத்தமா இருக்கணும்னு சொல்லி அந்த வழக்கையும் ஜெயித்திருக்கிறார். இவர் மதுரையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர், மதுரையிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார். அண்ணா அவர்களுக்கு மூன்று வருடம் விருது கொடுக்கணும்னு நினைச்சோம், இந்த வருஷம் தான் கிடைச்சிருக்கு. அவர்களுக்கு நமது விவசாயிகள் சார்பாக நமது தோரணமலையார் விருதை வழங்கி கௌரவம் செய்கின்றோம்.
தாமிரபரணி கரையிலே விக்கிரமசிங்கபுரம் என்ற கிராமத்திலே பிறந்து திரைப்படத்தில் ரொம்ப மிகவும் கஷ்டப்பட்டு பம்பர் திரைப்படம் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்து இவர் வந்து வெளி உலகத்துக்கெல்லாம் போய் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் பரிசு வாங்கியிருக்கிறாரு. அவருக்கும் இதே மாதிரி தான் அயோத்தி டைரக்டர் மாதிரி இன்னைக்கு ஒரு திரைப்படத்தில் வந்து அவங்களுக்கு தை புத்தாண்டை முன்னிட்டு அட்வான்ஸ் போடுற காரணத்தினால அவருடைய மைத்துனர் வாகைக்குளத்தில் பஞ்சாயத்து கிளர்க்காக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்போ விவசாயிகள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவம் செய்கிறார்கள். அதாவது இந்தியாவிலிருந்து சுதந்திரம் அடைந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அந்த நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்ச அன்னைக்கு தென்காசி மாவட்டத்தில் ஒரு கிராமம் இப்படிதான் இருந்தது அப்படின்னு நம்ம ஊரை சேர்ந்த ஒரு டைரக்டர் வந்து ஒரு சினிமா எடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைஞ்சு என்று திரைப்படம் எடுத்திருக்கிறார். நமது மண்ணை சேர்ந்த தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த கீழக்கலங்கல் என்ற ஊரை சேர்ந்த என் எஸ் பொன்குமார் அவர்கள், அவர் வந்து கிட்டத்தட்ட சினிமாவுக்காக சென்னையிலே இருந்த ஒரு ஊருக்கு அதிகமாக வர்றதே கிடையாது. இன்றைக்கு தோரணமலை விருது வாங்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சிக்காகவே வருகை தந்திருக்கிறார். திரைப்பட இயக்குனர் என் எஸ் பொன்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு நமது தோரணமலையான் விருதை நமது விவசாயிகள் பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இந்த விருதை உங்களுக்கு வழங்குகிறோம். சன் டிவியில நம்ம ஊர் ஹீரோ அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியில முதல் முதல்ல அவர் அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரி திருநங்கை பொன்னி அவர்கள். அதாவது நீங்க எல்லாம் அந்த திருநங்கைகள் வந்து நீங்க வேற மாதிரி நினைச்சிருக்க நேரத்துல ஒரு திருநங்கை பரதநாட்டியம் மூலமா பரதநாட்டியமே தன்னுடைய உயிராய் நினைத்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல பரதநாட்டியம் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சொந்தமா சிவன் கோயில் கட்டி நமது தூத்துக்குடி மாவட்டம் அசோகபுரத்துல வழிபட்டு வராங்க. நல்ல கரகோஷம் கொடுங்க. நம்மளுடைய சகோதரி திருநங்கை பொன்னி அவர்களுக்கு இப்பொழுது நமது விவசாயிகள் பொன்னாடை போர்த்தி மாலை அறிவித்து கௌரவம் செய்கிறார்கள். இவங்க அதோட மட்டும் இல்லாமல் நிறைய காரியங்கள், அதாவது நிறைய மேக்ஸ் நல்ல டீச்சர், மேக்ஸ் டீச்சர், நிறைய குழந்தைகளுக்கு இலவசமா மேக்ஸ் போட்டு சாயங்காலம் ஆயிட்டா கிராமப்புறத்தில் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் மேக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. அவர்களை வந்து நமது பொன்னாடை போர்த்தி இப்போது கௌரவம் செய்கிறோம். தோரணமலையான் விருதும் வழங்கப்படுகிறது. நீங்களாம் அருவி படம் பார்த்திருப்பீங்க, அருவின்னு ஒரு திரைப்படம் பார்த்திருப்பீங்க. அந்த அருவி திரைப்படத்துல வந்து துணை நடிகையா வந்தது வந்து துணை நடிகையா வந்தது வந்து ஒரு சகோதரி தான். இந்த சகோதரி வந்து திருநங்கை சகோதரி அஞ்சலி அவர்கள். இவங்களும் பரதநாட்டிய கலைஞர், நிறைய பரதநாட்டியங்கள் பண்றவங்க. அதோட மட்டும் தொல்லியல் மேல ரொம்ப விருப்பம் உள்ளவங்க. தொல்லியல் பொருட்கள் எல்லாத்தையும் நிறைய சேகரிச்சு அதை வந்து மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்லா கைத்தட்டிட்டுங்க. இவங்களுக்கும் நீங்க இவங்களை வந்து இவங்களுடைய திரைப்படம் அருவி திரைப்படத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பார்க்கலாம், நல்ல நடிகையை பார்க்கலாம். அந்த திரைப்படத்துக்கு பிறகு நம்ம நடிப்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி உதவி செய்யும் நோக்கத்தோட இப்போ வந்து அந்த கோயில் கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டு பரதநாட்டியம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொருத்தர் வந்து ஊடகவியலாளர். இவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இவருக்கு நான் கண்டுக்காத பிரபலங்களே கிடையாது. சொல்லப்போனா இவர் வந்து பழைய முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர் டாக்டர் ஜெயலலிதா வரைக்கும் பேட்டி கேட்டவர். இரா கோபாலகிருஷ்ணன் ஊடகவியலாளர் அவர்கள் சென்னையில் மிகப்பெரிய பணியில் இருக்கக்கூடியவர். நீங்க ஊடகத்துல போய் அவரை தட்டிங்கன்னா தெரியும். இன்றைக்கு வந்து அண்ணாமலை அவர்களை பேட்டி எடுப்பதற்காக சென்ற காரணத்தால் வர இயலவில்லை. இருந்தாலும் அவர் துணையார் நாகர்கோயிலிருந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்தவுடனே அவங்களுக்கு இந்த விருதை வழங்கி நாங்கள் கௌரவம் செய்கிறோம். இப்போது இருக்கக்கூடிய விருதாளர்கள் எல்லோரும் அப்படியே மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். தயவு செய்து எல்லோரும் மேடைக்கு முன்னால் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.